தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. அழியா உணவாகிய தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் புதுப்பிக்கிறீரே, பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே, நன்றியப்பா. இரக்கத்தால் வல்லமையால் எங்கள் ஒவ்வொருவர் வாழ்வையும் கட்டி எழுப்புகிறீரே, நன்றி. ஆற்றலையும் அன்பையும் இடைவிடாமல் கொடுக்கிறீரே, நன்றி. எங்களோடு எங்கள் குடும்பத்தோடு உம்முடைய பேரன்பை நிலைநிறுத்துகிறீரே, நன்றி. எங்களையும் எங்கள் வாழ்வையும் உமக்கு சொந்தமாக்கிக் கொள்கிறீரே, நன்றி அப்பா. ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள் முழுவதும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் ஆசீர்வதித்தீரே, நன்றி. ஆளுகை செய்தீரே, நன்றி. பாதுகாத்தீரே, பராமரித்தீரே, நன்றி. இரக்கத்தால் வல்லமையினால் எங்கள் வாழ்வை மூடிக்கொண்டீரே, நன்றி அப்பா. பகல் முழுவதும் நன்மைத்தனங்களில் நிலைத்திருக்க செய்தீரே, நன்றி. இரவை ஆசிர்வதி, எங்கள் உறக்கத்தை கனவுகளை ஆசிர்வதியுங்க. இரவு உம்முடையதாய் மாறட்டும். எங்கள் உறக்கமும் கனவுகளும் உம்முடையதாய் மாறட்டும். மன நிறைவு, மன நிம்மதி எங்களுக்கு கிடைப்பதாக. எலியா ஓய்வு எடுத்த சூறை செடியைப் போல நீர் எங்களுக்காக இருக்கிறீர். உம்முடைய அன்பின் நிழலிலே நாங்கள் இளைப்பாறுதல் பெறுவோம் என்கிற மனநிறைவோடு நாங்கள் நிம்மதியாய் உறங்க அதிகாலையிலே உம்மை தேடி ஓடி வருகிற பலமும் உற்சாகமும் ஊக்கமும் எங்களுக்கு கிடைப்பதாக. புனிதர்கள் மறைசாட்சி இந்த இரவுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரை இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.